பெஞ்சல் புயல் எதிரொலியாக சென்னை வேளச்சேரி மேம்பாலத்தில் கார்களானது அணிவகுத்து நிற்கின்றன. பொதுமக்களும் இளைஞர்களும் அந்த கார்களின் முன்பு செல்ஃபி எடுத்து வருகின்றனர். மேலும் இது தொடர்பான கள விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ரமேஷ். ரமேஷ், வணக்கம். தற்போது வேளச்சேரி மேம்பாலத்தை பொறுத்தவரை எத்தனை கார்கள் அணிவகுத்து நிற்கின்றன? அந்த கார்களுக்கு போக்குவரத்து துறை சார்பில் எதுவும் அபராதம் எதுவும் விதி விதிக்கப்பட்டிருக்கிறதா? உங்களுடைய கள தகவல்.
சென்னையில் கனமழை கொட்டி தீர்த்து வரக்கூடிய சூழல்ல சென்னை வேளச்சேரி மக்கள் தங்களுடைய கார்களை பாதுகாப்பாக வேளச்சேரி மேம்பாலங்கள் மீது நிறுத்தியிருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான கார்கள் வேளச்சேரி மேம்பாலங்கள் மீது அணிவகுத்து நிற்கின்றன. வேளச்சேரியின் புதிய மேம்பாலம், பழைய பழைய மேம்பாலம் என இரண்டு மேம்பாலங்கள் மீதுமே கார்கள் அணிவகுத்து நிற்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. கடந்த காலங்களில் கார்கள் அதிகம் சேதமானதன் அடிப்படையில் ஒரு பாதுகாப்புக்காக இது போன்று கார்களை பொதுமக்கள் நிறுத்துவது வழக்கம். அதன்படிதான் இன்றும் கனமழை என்கிறதுனால வேளச்சேரி மக்கள் தங்களுடைய கார்களை இப்ப பாலத்தின் மேல நிறுத்தி இருக்கிறாங்க. இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த வேளச்சேரியில கார்கள் அணிவகுத்து நிற்கிறத இளைஞர்கள் ஆர்வமாக வந்து பார்வையிட்டு வருகிறார்கள். எப்படி சுற்றுலாத்தலத்துக்கு சென்று சுற்றுலாத்தலங்கள் இருக்கக்கூடிய விஷயங்களை பார்வையிடுவார்களோ அதே போன்று இந்த வேளச்சேரி மேம்பாலங்கள் மீது கார்கள் அடுத்தடுத்து அணிவகுத்து நிற்கிறத இளைஞர்கள் ஆர்வத்தோடு வந்து பார்வையிடுறாங்க. அணிவகுத்து நிற்கக்கூடிய கார்கள் அருகே நின்று செல்ஃபி எடுப்பது, உற்சாகமாக செலிப்ரேட் பண்ணுவது என்று இந்த காட்சியை பார்ப்பதற்காகவே நிறைய இளைஞர்கள் வேளச்சேரி மேம்பாலம் அருகே வந்து நிற்கிறத பார்க்க முடிகிறது. இங்க இந்த வேளச்சேரி மேம்பாலம் மீது நின்று மழையின் பாதிப்பு நிலவரங்களையும் கார்கள் அணிவகுத்து நிற்கக்கூடியதையும் பார்க்கறாங்க. இருக்கக்கூடிய இளைஞர்களிடமே கேட்கலாம். இப்ப இந்த வேளச்சேரி மேம்பாலம் மீது எதுக்கு வந்திருக்கிறீங்க, என்னென்ன விஷயங்கள் இங்க பாக்குறீங்க?
வேளச்சேரியில் நாங்கள் அது ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு வந்திருக்கோம்னா, ஃபோட்டோ எடுக்கும்போது பார்த்தா ஃபுல்லாக கார்லாம் லைனாக நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அதெல்லாம் மக்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது போல இருக்குது. ஃபஸ்ட்லாம் டிராஃபிக்காக இருக்கும். இந்த டைம் அது யூஸ்ஃபுல்லாக கார் நிற்கிறதுக்கோசம் கவர்மெண்ட் இது பண்ணியிருக்கிறது கொஞ்சம் சப்போர்ட்டாக நல்லபடியாக இருக்குது. ஃபோட்டோ எடுக்கிறோம். மழை நல்லா பெஞ்சிட்டு இருக்குது. நல்லா புயலும் செம இதுவாக வேகமாக அடிச்சிட்டு இருக்குது. நல்லா இருக்குது. கிளைமேட்டும் நல்லா போயிட்டு இருக்குது.
ஓகே, ஏற்கனவே நூற்றுக்கணக்கான கார்கள் அணிவகுத்து இருக்கக்கூடிய சூழல்ல இப்போ மாலை நேரங்கள்லையும் நிறைய பேர் தங்களுடைய கார்களை வேளச்சேரி மேம்பாலம் மேல அடுத்தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் கார்கள் அணிவகுத்து நிற்கக்கூடிய சூழல்ல மற்றொரு பக்கம் இளைஞர்கள் நிறைய பேர் இங்க செல்ஃபி எடுத்து உற்சாகமாக இருக்கக்கூடிய காட்சிகள் தான் இங்க கள சூழலாக இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.